Samugam டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் ஜபாலியா எதிலிகள் முகாமில் தங்க வைக்கப்பட்டிருந்த 8 பேர் பலியானதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபையின் நிவாரண மற்றும் பணி நிறுவனத்தினால் அமைக்கப்பட்ட முகாமிற்கு முன்பாக உணவு கொள்வனவு செய்வதற்காக வரிசையில் காத்திருந்தவர்களே இவ்வாறு பலியாகினர். இதனிடையே காசா மீதான இஸ்ரேலின் போர் நடவடிக்கையில் சுமார் 40,786 பேர் உயிரிழந்த நிலையில் 94,224 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் கமாஸ் தலைமையிலான தாக்குதல்களில் இஸ்ரேலில் 1,139 பேர் உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளதாக அமெரிக்க ராணுவம் குற்றம் சுமத்தல் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. செங்கடலில் 2 மசகு எண்ணெய் தாங்கி கப்பல்கள் மீது ஏமனின் ஈரான் ஆதரவு கவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளதாக அமெரிக்க ராணுவம் குற்றம் சுமத்தியுள்ளது. சவுதி மற்றும் பனாமா ஆகிய நாடுகளின் கொடிகளுடன் பயணித்த 2 மசகு எண்ணெய் தாங்கி கப்பல்கள் மீது நேற்று இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த தாக்குதல்களானது பொறுப்பேற்ற பயங்கரவாத செயல்கள் எனவும் அமெரிக்க ராணுவம் சுட்டிக்காட்டியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பனாமா நாட்டின் கொடியுடன் பயணித்த கப்பல் மீது ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா கருவிகள் மூலம் தாக்குதல் நடத்தியதை கவுதி கிளர்ச்சியாளர்கள் பொறுப்பேற்றுள்ளனர். இருந்தபோதிலும் சவுதி நாட்டு கொடியுடன் பயணித்த கப்பல் தொடர்பில் இதுவரையில் எந்தவித தகவலும் வெளியாகவில்லை என சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் சிகாகோ பகுதியில் தொடருந்து ஒன்றின் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 4 உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. சம்பவத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான மூவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் படுகாயமடைந்த மற்றொருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட நபர் சிகாகோ காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சிறையிலிருந்து தப்ப முயன்ற கைதிகள் துப்பாக்கிச் சூட்டில் பலி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவின் தலைநகர் கென்ஷாசா அருகே மகளா என்ற பகுதியில் சிறைச்சாலை உள்ளது. காங்கோவின் மிகப்பெரிய சிறைச்சாலை இதுவாகும். இச்சிறைச்சாலையில் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டு குற்றவாளிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை 1500 கைதிகள் வரை அடைக்கும் வசதி கொண்டு இந்த சிறைச்சாலையில் 12,000க்கும் மேற்பட்ட கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இச்சிறைச்சாலையில் நேற்றிரவு தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தை சாதகமாக பயன்படுத்தி கைதிகள் சிறையிலிருந்து தப்பி செல்ல முயன்றுள்ளனர். அப்போது கைதிகளுக்கு இடையே கூட்ட நெரிசல் ஏற்பட்டுள்ளது. கூட்ட நெரிசலில் கைதிகள் பலருக்கும் மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. மூச்சு திணறலில் மயக்கமடைந்த கைதிகள் பலரும் சுருண்டு விழுந்து உயிரிழந்தனர். அதேவேளை தப்பி செல்ல முயன்ற சிறை கைதிகள் சிலர் மீது பாதுகாப்பு படையினர் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். சிறையிலிருந்து தப்பிச் செல்ல முயன்றபோது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் மூச்சு திணறல் மற்றும் துப்பாக்கிச் சூட்டில் மொத்தம் 129 கைதிகள் உயிரிழந்தனர். கூடுதல் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இச்சம்பவம் தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். மங்கோலியாவிற்கு பயணம் செய்த அதிபர் புதின் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ரஷ்யா உக்ரைன் இடையே இன்று 921வது நாளாக போர் நீடித்து வருகின்றது. இதனிடையே இப்போர் தொடர்பாக ரஷ்ய அதிபர் புதினுக்கு எதிராக நெதர்லாந்தில் உள்ள சர்வதேச கிரிமினல் கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கில் புதின் மீது கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. சர்வதேச கிரிமினல் கோர்ட்டில் உறுப்பினராக உள்ள நாடுகளுக்கு புதின் பயணம் மேற்கொண்டால் அந்த நாடு புதினை கைது செய்யும் வகையில் இந்த உத்தரவு அமைந்துள்ளது. மங்கோலியா சென்ற ரஷ்ய அதிபர் புதினை அந்த நாட்டு அதிபர் ஒக்னங்கின் குருசில் சுக் நேரில் சென்று வரவேற்றார். அதன் பின்னர் இரு நாட்டு தலைவர்களும் பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தினர்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.